கின்னஸ் சாதனை படைத்தது வியட்நாமின் கண்ணாடி பாலம். வியட்நாமில் உள்ள சான்லா பகுதியில் உள்ள வனப்பகுதிகளின் அழகை பார்த்து கொண்டே நடமாடும் வகையில் அங்கு கண்ணாடி பாலம் அமைக்க வியட்நாம் அரசு முடிவெடுத்திருந்தது. கடந்த சில ஆண்டுகளாக நடந்து வந்த இந்த பணி முடிவடைந்து கடந்த மாதம் பாஜ்லாங் என்னும் அந்த கண்ணாடி பாலம் திறக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் உலகின் மிக நீளமான கண்ணாடி பாலம் என்ற கின்னஸ் சாதனையை பாஜ்லாங் பாலம் பெற்றுள்ளது. இந்த பாலம் இரண்டாயிரத்து எழுபத்து மூன்று அடி நீளம் கொண்டதாக உள்ளது. தரைமட்டத்திலிருந்து நானூற்று தொன்னூற்று இரண்டு அடி உயரத்தில் இந்த பாலம் கட்டப்பட்டுள்ளது. முன்னதாக ஆயிரத்து எழுநூற்று இருபத்து ஆறு அடி நீளம் கொண்ட சீனாவின் குவாங்டாங் பாலம் தான் உலகின் மிக நீளமான கண்ணாடி பாலமாக இருந்து வந்த நிலையில் அந்த சாதனையை வியட்நாம் பாலம் முறியடித்துள்ளது. வியட்நாமில் உள்ள சான்லா என்ற பகுதியில் இரண்டு மலைகளுக்கிடையே நானூற்று தொன்னூற்று இரண்டு அடி உயரத்தில் அமைந்த இந்த கண்ணாடி பாலமானது பாங்லாங் எனப்படும் இந்த வெள்ளை டிராகன் பாலம் அறுநூற்று முப்பத்து இரண்டு மீட்டர் நீளமுள்ள தொங்கு பாலமாக இருக்கின்றது. இந்த பாலத்தில் உள்ள கண்ணாடிகள் நாற்பது மில்லிமீட்டர் தடிமத்தில் உடையாத விதத்தில் வடிவமைக்கப்பட்டிருக்கின்றது. இதில் ஒரே நாளில் நானூற்று ஐம்பது பேர் வரை நடக்கலாம் என்று கூறப்படுகின்றது. இந்த பாலத்தின் திறப்பு விழா அண்மையில் நடைபெற்றது. அப்போது பாலத்தில் பாரம்பரிய டிராகன் நடன நிகழ்ச்சியும் நடத்தப்பட்டது. கின்னஸ் சாதனை புத்தகத்தில் இடம்பெற்றுள்ள இந்த கண்ணாடி பாலத்தில் நடக்க மக்கள் அதிகமாக ஆர்வம் காட்டி வருகின்றார்கள். சீனாவில் உள்ள குவாங்டாங் மாகாணத்தில் இருக்கும் ஐநூற்று இருபத்தி ஆறு மீட்டர் கண்ணாடி பாலம் தான் இதற்கு முன்பு அதிக நீளமான கண்ணாடி பாலமாக இருந்து வந்த நிலையில் தற்பொழுது வியட்நாமின் இந்த கண்ணாடி பாலம் அந்த சாதனையை முறியடித்து மக்களிடத்தில் அதிக ஆர்வம் பெற்று வருவதையும் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது.